மா, என்னடா குளிக்கலையா? ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? அம்மா, இன்னைக்கு தேசிய கொடி மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுக்குறீங்களா? அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ்லேயே அலங்காரம் பண்ணி கொடுத்துருங்கம்மா. ஸ்கூல்ல எல்லாரும் அப்படி கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ம், நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்சிருச்சுடா. ஆனால் எனக்கு மட்டும் சுதந்திரமே கிடைக்கல. உங்கள் அப்பனை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும், என் சுதந்திரம் பறி போச்சு.
ஏண்டா உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல? சுதந்திர தின விழா செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன்டா நாட்டுக்கு தான்டா சுதந்திரம் கிடைச்சது, நமக்கு கிடைக்கல. அறிவு கட்டவனுங்க பொண்டாட்டிங்க கிட்ட சிக்கி சின்னாமின்னமாயிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் சுதந்திர திருவிழா கொண்டாடுறானுங்க. எத்தை கொண்டாடணும்னு அறிவில்லாம தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க.
வயசாயிடுச்சுன்னு நம்மளே மூளையில ஒதுக்கி வச்சிருக்குதுங்க. ஒரு மருமக மாமியாருக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா. இதுல சுதந்திர திருவிழா நான் கொண்டாடணுமாக்கும்? நாட்டுக்கு கிடைச்ச சுதந்திரம் எனக்கு கிடைக்கல. ஆளாள் புலம்பிட்டு இருக்கிறாங்க. புலம்ப வேண்டிய ஆளே நான் தான். காலையில 6 மணிக்கு வந்து அடுப்படியில பூந்ததுங்க. 9 மணி ஆச்சு, இன்னும் வெளியே போல. ஒரு குண்டா பாத்திரம் கிடக்குது, எப்படி கழுவ போறேன்னு தெரியல. இதுல எல்லாரும் சுதந்திரத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் தான் பேச வேண்டிய ஆளே.